ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து கங்குன்கீரை குழம்பு. இப்போ வந்து நாங்கள் கங்குன்கீரை குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். இதுக்கு வந்து நான் கங்குன்கீரை வந்து நல்லா துப்புரவு பண்ணி கழுவி தண்ணி வடிகிற பாத்திரம் ஒன்றில் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணியும் இருக்கக்கூடாது நாங்கள் கங்குன்கீரை குழம்பு வைக்கக்குள்ள. ரெண்டாக கங்குங்கீரையில் வந்து கூட தண்ணி இருக்கும். அந்த தண்ணியிலே நாங்கள் இப்போ கங்குங்கீரையை அவிச்சு எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து கொஞ்சம் கூடுதலான வெள்ளைப்பூடு பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் எடுத்துக்கிறேன் வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம், பழப்புளி கலத்து எடுத்துக்கிறேன், எண்ணெய் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த கங்குன்கீரை குழம்பை தயாரிக்கிற தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கங்குன்கீரை குழம்பை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். கங்குன்கீரை குழம்பை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் சட்டி ஒன்று எடுத்துக்கொள்வோம். சட்டியில் வந்து எண்ணெய் விட்டுக்கொள்வோம். எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயத்தை போட்டுக்கொள்வோம். போட்டு இப்போ கடுகு வெடித்து வர்ற வரை வதக்கி எடுத்துக்கொள்வோம். அந்த கடுகு வெடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பூடு, கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் மாற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கங்குங்கீரையை போட்டுக்கொள்வோம். இந்த கங்குங்கீரையில் வந்து கூடுதலான தண்ணித்தன்மை இருக்கிறபடியாக நாங்கள் தண்ணி பாய்க்க வேண்டியதில்லை. எல்லா கீரையும் போட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். இந்த கீரையில் இருக்கிற தண்ணியில் வந்து இந்த கீரை அவிஞ்சு வரும். இந்த கங்குங்கீரை அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கறி வந்து நல்லா கலராகவும் இருக்கும், கொஞ்சம் உரைப்பு குறைவாகவும் இருக்கும். என்னென்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு பச்சை மிளகா பாவிச்சுக்கிறோம் கூடுதலாக. அதனுடைய காஷ்மீர் மிளகாத்தூள் நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து மிளகாத்தூளோடு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா அவிஞ்சு வரட்டும். மிளகாத்தூள் மஞ்சள் தூளோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கரைச்சி வச்ச பழப்புளியை சேர்த்துக்கொள்வோம். பழப்புளியை சேர்த்து பழப்புளியில் ஒரு நாலஞ்சு நிமிஷம் போல் அவிய வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தயாரித்த கங்குன்கீரை குழம்பு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கும் இந்த கங்குன்கீரை குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube channel உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்தாங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.